ध्यायामि, आवाहयामि। पूर्णपुष्कलाम्बा समेत हरिहरपुत्रस्वामिने नमः। ध्यायामि, आवाहयामि। अलमेलुमङ्गा समेत प्रसन्न वेङ्कटेश्वरस्वामिने नमः। ध्यायामि, आवाहयामि। याते जीवलक्ष्मी नमः। ध्यायामि, आवाहयामि। आसनं समर्पयामि। पादयोः पाद्यं समर्पयामि। अर्घ्यं समर्पयामि। आचमनीयं समर्पयामि। स्नापयामि। स्नानानन्तरमाचमनीयं समर्पयामि। दिव्यपरिमलगन्धान् धारयामि। गन्धस्योपरि हरिद्राचूर्णं समर्पयामि। पुष्पमालिकां समर्पयामि। पुष्पैः धूपमाघ्रापयामि। धूपानन्तरमाचमनीयं समर्पयामि। जम्बकस्ताय विद्महे पाशहस्ताय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात्। वरुणहुम्बदेवताभ्यो नमः। कर्पूरदीपं दर्शयामि। वरुणहुम्बदेवताभ्यो नमः। यथास्थानं प्रतिष्ठापयामि। शोभनार्थे क्षेमाय देवताभ्यो नमः। यथास्थानं प्रतिष्ठापयामि। शोभनार्थे क्षेमाय स्नानानन्तरमाचमनीयं समर्पयामि। दिव्यपरिमलगन्धान् धारयामि। ॐ धान्यलक्ष्मी नमः। ॐ वीर्यलक्ष्मी नमः। ॐ विजयलक्ष्मी नमः। ॐ सौभाग्यलक्ष्मी नमः। ॐ सन्तानलक्ष्मी नमः। ॐ अष्टलक्ष्मी नमः। ॐ ऐश्वर्यलक्ष्मी नमः। ॐ आवर्णलक्ष्मी नमः। ॐ स्वर्णगौर्यै नमः। ॐ प्रकृत्यै नमः। ॐ विकृत्यै नमः। ॐ धान्यलक्ष्मी नमः। ॐ वीर्यलक्ष्मी नमः। ॐ विजयलक्ष्मी नमः। ॐ सौभाग्यलक्ष्मी नमः। ॐ सन्तान। ரெண்டு பேருமே கையில், மூணு பேருமே கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த அடுப்புக்கு அந்த அடுப்புக்கு ரெண்டு அடுப்பு பிடிச்சிக்கோங்க. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ அக்னி தேவதா பிரச்சோதயாத். அக்னி தேவதாभ्यो नमः। கற்பூர தீபம் தரிசயாமி. தொட்டு கும்பிடுங்க. ஹே பூமி பாலாய, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே அம்முக்கு இருக்கா? தத்புருஷாய வித்மஹே பூமி பாலாய தீமஹி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வாஸ்து தேவதாभ्यो नमः। ध्यायामि, आवाहयामि, आसनं समर्पयामि, पादयोः पाद्यं समर्पयामि, अर्घ्यं समर्पयामि, आचमनीयं समर्पयामि, स्नापयामि। स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि। சந்தனத்தை போட்டுருங்க. சந்தனத்தை எடுத்து ஒரு பொட்டு வைங்க.
காவியா, இந்த விரல்ல தான் வைக்கணும்.
மோதிர விரல்.
மோதிர விரல்ல தான் வைக்கணும்.
குங்குமத்தை எடுத்து வைங்க.
வைக்கவா சார்?
ஆமாம், சந்தனம் எங்கே வச்சாலும் அந்த அது மேலே குங்குமத்தை வைங்க.
ஸ்நானானந்தரம் ஆச்சமனேயம் சமர்ப்பயாமி. சந்தனத்தை
ஒட்டிடவா?
ஆ, போட்டுருங்க. சந்தனத்தை முடிஞ்சா மூணு சுற்று சுத்தலாம். மூணாவது சுற்று வரும்போது ஒவ்வொரு ஆளும் அப்படி வாழை உருவி தொட்டு கும்பிட்ற மாதிரி அவரை ஃபோட்டோவை பாருங்க. வாழை உருவி கண்ணில் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ பாருங்க. தம்பி ஃபோட்டோ எடுத்துக்கியா? நீ இங்கிட்டு வா. கண்மணி வேணாம். வாழை உருவி ரெண்டு கையால் உருவி கண்ணில் வச்சுக்கிற மாதிரி பார்த்து அவரை பாருங்க. அவரை பாருங்க. தம்பி எடுத்தியா? கண்மணியை நல்லா எடு. நம்ம வீட்டு புள்ள காவியா எடுத்துக்க. அவளை காவியா எடுத்துக்க. ஓகே.
ஓகே.
பா, மாடு வருதுப்பா. இதை எடுத்துட்டு உள்ளே வாங்க. அப்படி இந்த மாதிரி வலது கால் மாடு வருது உள்ள.
நல்லா கவனிச்சு. உட்காரணுமா?
நான் கட்டை வச்சுட்டு உட்காரணும். ஆயுஷம் பண்ணணும்ல. ஆ, உட்கார். ஆயுஷம் பண்ணணும்.
மாடு வருதுன்னு சொன்னோடனே
அம்மா தள்ளி உட்காருமா.
நாக்குட்டி கிடக்கு மேய்க்கிறாங்க. இங்கிட்டு வாம்மா.
பரவா.
மூணு பேருமே இறங்கி வாங்க. இந்த தட்டை எடுத்துட்டு.
போங்க, அங்கே போங்க.
விடுங்க. சும்மா இருக்கட்டும், அப்படியே இருக்கு.
இருக்கட்டுமா?
அது பாட்டு கிடக்கு போது விடுங்க. தட்டை விடுங்க.
போ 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 போ.
இதை பசுமாடா நினைச்சு இந்த அச்சதை தேங்காயில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக. கோ தேவதாभ्यो நமः ध्यायामि ஆவாகய கொஞ்சம் ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி பாதயோபபாத்யம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி ஆச்சமனேயம் சமர்ப்பயாமி ஸ்நாபயாமி ஸ்நானானந்தரமாச்சமனேயம் சமர்ப்பயாமி. சந்தனத்திற்கு
சோமாய மங்களாய குரு சுக்கிர சனி
குடுமியில் ஒரு போட்டு வைங்க. திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி.
குரு சுக்கிர சனி ராகு
ஆ, வைங்க. குங்குமத்தை கந்தஸ்யோபரி ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமி. கையில் பிடிச்சிக்கோ. அப்படியே சும்மா பிடிச்சிக்கோ.
புருஷாய
வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ கோதேவதா பிரச்சோதயாத். கோதேவதாभ्यो நமः. கற்பூர குடுமி தெரிகிற மாதிரி. கோதேவதாभ्यो நமः. கற்பூர தீபம் தரிசயாமி. தொட்டு கும்பிடு.
சுக்கிர சனி ராகு கேதுவே தன்னோ சுக்கிர தன்னோ.
மாடு வரப்ப என்ன எடு. நான் இழுத்துட்டு இழுக்கலாமா?
இருங்க, வரேங்க, வரேங்க.
பின்னாடி
ஆ, உள்ள போ, உள்ள போ. டக்குனு
வா வா மெதுவா வா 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 கேட்டுங்க கேட்டுங்க
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கேட்டுங்க.
ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்.
வா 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 மெதுவா
ஐயா வாங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க ஐயாவை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க
வா வா. நீ கை வைக்காத.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க ஐயா நிப்பாட்டுங்க. சந்தனம் தான், சந்தனம் தான், வேற ஒன்றும் இல்லை, சந்தனம் தான்.
கட்டுங்க கட்டுங்க. அவருக்கு எப்படி கட்டினாலும்
அது ஒரு வேட்டியா, அது ஒரு இது ராமதாஸ்
பரமாஸ்வெட் பரமாஸ்வெட்.
ஆமாம், அவர் சொன்னார் கடைக்காரர், கட்டுங்க பசுமாட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னாரு.
ம் சரி,
அதே தான் வாங்கிட்டு வந்தேன்.
ரைட்.
துண்டை கொண்டுட்டு வாங்க இங்கே.
இந்த அவங்களுக்கு ஐயா
வா வா
ஐயா
எப்படி
அப்படியே அப்படியே
சாயப்பா
பிடிக்கலாமா?
நான் அது துணுறு வைக்கிறது கொம்பை பிடிங்க எப்படி
அப்படியே
சாயி சாயிராம்
அவுத்துருவார்.
வைங்க வைங்க.
ஓம் சாயிராம் ஓம் சாயிராம்
வச்சிருமா.
கட்டில் வைங்க.
ஆமா.
மூணு லெக்கில் வைக்கணும், மூணு லெக்கில் வைக்கணும்.
ஓம் சாயிராம். இந்த வரேன். ஓம் சாயிராம் ஓம் சாயிராம். எங்கே வைக்கணும், எங்கே வைக்கணும்?
மாடு அமைதியாக இருக்கும்போது
ஆ சாயி, என்னை பெற்ற அப்பா சாயப்பா சாயிராம், என் குருநாதரே, என் குலதெய்வமே சாயிராம் சாயிராம், என்னை மீட்டாரே
வா வா வா. குங்குமம் குங்குமம்
வாழ
சாயிராம் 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 சாயிராம்.
இங்கே வந்தாங்க, இங்கே வா, அப்படியே இதில் வைங்க.
மாலையை போடணும்ல ஐயாவுக்கு.
வா, போடு போடு.
இருக்கு அங்கே வைக்கவா?
இங்கே இருக்கட்டும், நல்லது தான்.
அந்த சாயிராம் ஐயா, நீங்கள் இருக்கீங்க ஐயா, சாமி போட்டாரு என் தெய்வமே, என்னை பெற்றாரே.
ஆ சரி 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 சரி. என்ன சிரிக்காதீங்க, கிட்ட போய் பெட்டியை காட்டி கையில் இங்கே வைங்க. ஒரு ஆள் குங்குமம் வைங்க, ஒரு ஆள்
இங்கே
நல்லா வைம்மா, இதில் நல்லா வைம்மா.
குங்குமத்தை குடுமா.
இந்த நல்லா தான் வைங்க.
வைங்க. என்ன பயப்படுறிய?
பயம்.
பயப்படாத.
இதெல்லாம் உதைக்கிற மாடு கிடையாது, அமைதியான மாடு. வச்சு நீ ஒரு ஊருக்கு இங்கே ஒரு பழகுங்க.
வாலில் எல்லாம் வைங்க, வாலில் வாலில்
ஐயா என் தெய்வமே, இவங்க
வைங்க,
போதுமா வைங்க.
அவங்க கண்டது வாங்க ஐயா.
வச்சிருங்க வச்சிருங்க. கண்ணு கண்ணு முடிங்க, வைங்க டக்குன்னு
நல்லது, சாணம் போடுது,
என் மகனே, என்
முடிங்க டக்குன்னு.
ரொம்ப விசேஷம்.
மகனே சாயி, என் மகனே, என் மகனே சாயிராம்.
உங்க குங்குமட்டாயா சட்டு டக்குன்னு வைக்கணும் மாடு.
ஆமாம் வைமா.
ஐயாலாம் போயிட்டாப்லையா?
ம் இப்போ வருமா?
ஐயாலாம் போயிட்டாப்லையா?
இதில் தான் வைக்கணுன்ட்டார் அவர்.
ஐயாரெல்லாம் போயிட்டாப்லையா?
இல்லை
சாயிராம். தொட்டு தொட்டு கண்ணில் வச்சு, கண்ணில் போடு ஐயாவுக்கு.
வாழ ஓய்
எடுத்து போடு, அதுக்குள்ளே இருக்கு, எடுத்து போடு.
போதும் போதும் போதும், மெதுவா மெதுவா
வழுக்குது.
இந்த போடு போடு, அவருக்கு தான்
மெதுவா.
இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே
கோமாமாவுக்கு தான் கண்மணி. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, இங்கே இருக்கு.
போடு போடு.
இருங்க.
ஆ
இங்கே வழுக்கு தண்ணி மூத்திரம் வந்துச்சு. அழகாக அப்படி வழுக்கு விட்டுரும் மாடு வழுக்குது.
பார்த்து பார்த்து பையன் பொறுமையா ஊத்தாதி, சின்ன பிள்ளை அவருக்கு தெரியாது. அவருக்கு ஒரு பூவு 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 சுற்றுங்க.
உங்கள் உயிர் போகுதா
இருங்க
கிளம்பு
இருப்பாங்க.
இருங்கங்க, பூவுங்க இருங்கங்க. அவர் சின்னவர்னால விட்டுருவீங்களா நீங்கள்?
கிளம்பா இருந்தாலும் கட்டுங்க.
அவரும் ஆம்பளை ஐயா.
வேண்ட ராஜாக்காக.
ஐயா.
இதுதான் வாழ்க்கை.
இது சாம்பிராணி.
ஆ.
அம்மா, சாம்பிராணி.
அந்த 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 ஒரு நிமிஷம். அது ஊதுபத்தியாச்சும் காட்டுங்க.
இது சாம்பிராணியே போடணும்.
தம்பி.
ஊதுபத்தி எங்க இருக்கு? இலையில
தூவாக்கா இல்லையா?
ஊதுபத்தி இருக்கு. இந்த பாரு.
விடுங்க விறுவிறுன்னு.
ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க. இந்த தம்பி, இந்த தம்பி.
மாடு வளர்ச்சி முன்னுக்கு பெரிய மாடு.
அதான் இந்த வாழைப்பழம் பச்சரிசிலாம் கொடுக்கணும்.
பெரிய மாடு.
தம்பி, இதில் கொடுக்கணும், கொடுத்துடவா ஐயா?
கொடுங்க கையால.
கொடுங்க, உங்க கையால் ஊசி போடுங்க.
கையால கொடுங்க. அதான் திங்க, நல்லா திங்க. கையில கொடுங்க.
சாயிராம் சாயிராம், என் குலதெய்வமே, என் குருநாதரே.
இலையில வச்சு கொடுங்க. தட்டில் வாங்கி வைங்க வைங்க வைங்க.
அந்த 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 இலையடி, அந்த இலையடி, டக்குன்னு எடு இலைய. ஆ, கீழே கீழே.
இலையில வச்சு வைங்க அப்படியே.
கீழே. என்ன என்ன?
பற்ற வச்சு. சாமி.
பழத்தை கொடு, பழத்தை கொடு.
என்ன பண்ணுறது?
பழம் அதான் அதான்.
தூவாக்கா சாம்பிராணி போடாங்க தூவாக்கா.
ஐயா.
வேண்ட ராஜாக்காக.